பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் அதர்வ வேத கருத்துக்களை பார்க்க போகின்றோம். அதர்வ வேதம் என்றாலே பில்லி சூனியம், பேய் பிசாசுகளை பற்றியது என்ற ஒரு கருத்து நிலவிக் கொண்டிருக்கிறது. அது உண்மையல்ல. எனக்கு தீமை செய்தவர்களை அழியுங்கள் என்று இருக்கும். அதை தாண்டி அதில் ஒன்றும் பிரமாதமாக இல்லை. மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லி அது ஒரு சடங்குகளை பண்ணி அதை வந்து கடைசியில் அதர்வ வேதமே வேண்டாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க ஆன்மீக பெரியவர்கள். உண்மையில் நான்கு வேதமும் மிகவும் முக்கியமானது. அதிலும் அதர்வ வேதமும் ரிக்வேதமும் அற்புதமான படைப்புகள். அது வாய்மொழியாக வந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாய்மொழியாக வந்தது என்ன, அப்படியே வந்து சேரும். எல்லாமே அப்படி வந்து சேருவது தான். வானத்திலே தூவப்பட்ட கருத்துக்கள் திரும்ப திரும்ப வந்து சேரும், அவ்வளோதான். இது கவிஞனுக்கு தெரியும். அவன் எப்படி வார்த்தைகள்லாம் எங்கேருந்து வருதுன்னு அவனுக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அதனால் அவன் வந்து எப்படி எழுதினான் அப்படின்னு இந்த மாதிரி தர்க்க ரீதியாக ஒன்றுமே புரியாமல் பேசுபவர்களோடு பேச முடியாது. விவேகானந்தர் சொல்வார், ஆன்மீகத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதில் ஆழ்ந்து உள்ளே போ. விவேகானந்தருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கைங்கிறது செகண்டரி. செகண்டரின்னா ரெண்டாம் பட்சம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மக்கள் சமுதாயம், அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் விவேகானந்தருடைய சிந்தனையாக இருந்தது. அத்தகைய சிந்தை உடையவர்கள் இந்த ஆன்மீகத்தால் இந்த உலகம் என்ன நன்மை அடையும் என்பதை பார்த்து அதனை பயன்படுத்தி கொள்வார்கள். அதனை மற்றவர்களுக்கு பயன்படும்படி செய்வார்கள். அதுதான் ஆன்மீகத்தினுடைய சிறப்பு அம்சம். இந்த நான்கு வேதங்களிலே எனக்கு அதர்வ வேதமும் ரிக்வேதமும் மிகவும் பிடிக்கும். ரிக்வேதம் இயற்கையை பாடும், அழகை ரசிக்கும், உயர்ந்த கருத்துக்களை சொல்லும் ஒரு அற்புதமான அறிவு களஞ்சியம் ரிக்வேதம். அதர்வ வேதம் இந்த உலகத்தை எப்படி ஆள்வது, இயற்கை சக்திகளை எப்படி ஆள்வது என்பதை பற்றி பேசுவது அதர்வண வேதம். ஆக நான்கு வேதங்களிலே ரிக்வேதமும் அதர்வண வேதமும் மிகவும் சிறந்தது. ரிக்வேதத்தில் 10,000க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள், அதர்வண வேதத்தில் 5977 ஸ்லோகங்கள்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா அது ஸ்மிருதி மந்திரங்கள் அப்படின்னு சொல்லணும்.
அது ஸ்ருதி மந்திரங்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். அதில் சம்ஹிதை என்பது மந்திரங்களின் தொகுதி. அந்த மந்திரங்களின் தொகுதியிலிருந்து தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வருகிறேன். இன்று அதர்வண வேதத்தை பார்ப்போம். இந்த அதர்வண வேதத்தில் ஸ்கம்ப சூக்தம் என்பது எனக்கு மிகவும் பிடித்தது. இறைவனை பற்றிய பொதுமை கருத்துகள், அழகான கருத்துகள். பிரபஞ்சத்தை பார்க்கின்றான் ஒரு ரிஷி, அவன் என்ன உணர்ந்தான், அவன் என்னெல்லாம் நினச்சான், அதை அப்படியே பாடுறான். அதுதான் அதில் இருக்கக்கூடிய அழகு. அதே போல் ரிக்வேதத்தில் புருஷ சூக்தம், யஜுர்வேதத்தில் ருத்ரம், அதர்வண வேதத்தில் ஸ்கம்ப சூக்தம், இவை மூன்றும் உயர்ந்த படைப்புகள். அவை இறைவனை பொதுமையாக, அழகாக, பெருமையாக, இயற்கையாக பாடுகின்றவை. அதனால் அவற்றை நான் மிகவும் விரும்புகிறேன். ரிக்வேதத்தில் அந்த புருஷ சூக்தம் பாதி எழுதினேன், அது அப்படியே நிற்கிது. ஸ்கம்ப சூக்தமும் எழுதணும்னு ஆசைப்பட்றேன். ருத்ரம் மட்டும் எழுதிட்டேன். உருத்திர செல்வம் என்ற பெயரில் எழுதியிருக்கேன். நம்மளுடைய பணிகளை நம்ம செய்யணும். அது யார் அதுக்கெல்லாம் கொடுப்பனை வேணும். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னுடைய வேலையை நான் செய்வேன். இதுதான் நமது ரிஷிகளும் தமிழ் புலவர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்தது. துய்ப்பேமனினே தப்புன பலவே, நானே அனுபவிக்கணும்னு நினச்சா அவன் உருப்பட மாட்டான் அப்படிங்கிறான் புறநானூற்று செய்யுள். அதே போல் வேதமும் சொல்லுகிறது. ரிக்வேதம் சொல்லும், நல்ல அரிசி வந்தவனுக்கு போடு, இல்லைன்னா இனிமேல் ரேஷன் அரிசி போட்டால் அவனுக்கும் அதுதான் கிடைக்கும் அப்படிங்குவோம் ரிக்வேதம். இப்படி ஒவ்வொரு வார்த்தைகளும் அழகாக அமையும் வேதத்தில். அதில் ஸ்கம்ப சூக்தத்தை முதலில் பார்ப்போம். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரு என்ற வரிகள் அதர்வண வேதத்தில் இருக்கின்றது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாரதியார் பாடுவதும் அதர்வண வேதம். சரி, இப்போது ஸ்கம்ப சூக்தம் பார்ப்போம். இந்த வார்த்தைகள்லாம் வலிமையான வார்த்தைகளாக இருக்கும். இந்த அதர்வண வேதத்தில் வார்த்தைகள்லாம் சும்மா கம்பீரமாக இருக்கும், அப்படியே ரசிக்கணும். பாருங்க, அக்னி சுவாலைகள் மேலோங்கி எழுகின்றன, அதனை பார்க்கின்றான் ரிஷி. அவன் சொல்லுகிறான், யார் அந்த இறைவன்? எதை விரும்பி இந்த அக்கினி சுவாலைகள் மேலோங்கி எழுகின்றன? யாரை விரும்பி இந்த காற்று வீசுகிறது? இந்த பாதைகள் எல்லாம் எதை நோக்கி செல்கின்றன? அந்த இறைவன் யார் என்று சொல்லுங்களேன். இது 10ஆம் காண்டம் 7ஆம் சூக்தம் 4ஆம் மந்திரம்.
அடுத்தது, தவமும் வலிமையும் உயர்ந்த குறிக்கோளும் யாரால் நடத்தப்படுகின்றன? பிரபஞ்ச சட்டங்களும் கண்காணிப்பும் நீர்நிலைகளும் யாரில் ஒன்றியுள்ளன? பாருங்கள், வார்த்தையினுடைய வலிமையை பாருங்கள். இந்த எதற்கு தவம் செய்ய வேண்டும், எதற்கு வலிமை வேண்டும், உயர்ந்த குறிக்கோளும் சிலருக்கு ஏன் இருக்கின்றது என்றால் அது இறைவன் அப்படி செய்கின்றான். ரிதம் வதிஷ்யாமி என்று சொல்லும் உபநிடம். பொருள் என்ன? இந்த உலகம் ஒரு ஒழுங்கிலே நடைபெறுகிறது. அந்த ஒழுங்கை கண்டுபிடிக்கின்றவன் தான் ரிஷி. அவன் எப்படியெல்லாம் அதை பார்த்து அதிசயப்பட்டு அப்படியே பாடுகிறான். அதைத்தான் பாரதி சொல்லும் பொழுது, வியன் உலகு அனைத்தையும் அமுது என நினைக்கும் வேத வாக்கினை கடைப்பிடிப்போம் என்று சொல்வார். புரியுதா? அதனால் தவமும் வலிமையும் உயர்ந்த குறிக்கோளும் யாரால் நடத்தப்படுகின்றன? அதை நடத்துகின்றவன் இறைவன் பொருள். பிரபஞ்ச சட்டங்கள், பிரபஞ்சத்தினுடைய சட்டங்களை பார்க்கின்ற பொழுது அப்படியே நாம் மெய் மறந்து போகிறோம். பிரபஞ்ச சட்டங்களும் கண்காணிப்பும் இது ஒன்றொன்றும் கண்காணிக்கப்படுகின்றது. இயற்கையை இயற்கையாக மதிக்க கற்றுக்கொள்ளாத மனிதர்களுக்கு பிரளயம் ஏற்படுகிறது, சுனாமி ஏற்படுகிறது, பேரழிவு ஏற்படுகிறது. இதை கண்காணித்து தவறு செய்பவர்களுக்காக இந்த பெருவெள்ளம், பெரிய நிலநடுக்கம் இவற்றையெல்லாம் இறைவன் ஏற்படுத்துகிறான். அதுதான் கடைசி இது. அதைத்தான் கண்காணிப்புங்கிறான். என்ன இன்னொரு பாட்டு இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கடல் ஏன் எவ்வளவு தண்ணி வந்தால் கூட உள்ளே வரமாட்டேங்குது ஊருக்குள்ளேங்கிறான். அவன் எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுறான். இதுதான் வேத மந்திரங்கள். வேதம் நிறைந்த தமிழ்நாடு ஒரு காலத்தில். அதனால் அந்த கருத்துக்களை எல்லாம் பரப்பப்பட வேண்டும். அதுக்கு தான் பாரதி சொன்னார், வேதத்தை தமிழில் மொழிபெயருங்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். அவரோட பிள்ளையாக இருந்து நான் என்னால் ஆனது ஏதாவது செய்யணும்னு சொல்லி நான் இதை பண்ணின்னு இருக்கேன். அவ்வளோதான். அடுத்த பாடல் பார்ப்போம். 33 தேவர்களும் யாருடைய அங்கத்தில் ஒன்றியுள்ளனரோ அவரை யார் என எனக்கு சொல்லுங்கள். இறைவனுக்கு பெயர் கிடையாது, உருவம் கிடையாது, அது என்று அழைக்கிறது வேதம். அந்த முறையிலே பார்க்கின்ற பொழுது 33 தேவர்களும் இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய வேறு வேறு அம்சங்கள். அதனை நீங்கள் சரியாக பயன்படுத்துகின்ற பொழுது அது உங்களுக்கு நன்மையை செய்யும். 33 தேவர்களும் யாருடைய அங்கத்தில் ஒன்றி உள்ளார்கள், அவரை யார் என்று எனக்கு சொல்லுங்கள். அடுத்த கேள்வி கேட்குறான் பாருங்க. ஏன் காற்று வீசாமல் இருப்பதில்லை? மனம் ஏன் ஒருபோதும் அடங்குவதில்லை? சத்தியத்தை தேடி ஓடும் நதிகள் ஏன் ஒரு இடத்திலும் நிற்பதில்லை?
அப்படியே த்ரில்லிங்காக இருக்கக்கூடிய, மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய அற்புதமான வேத கருத்துகள். திருப்பியும் அந்த வார்த்தையை சொல்லிடுறேன், நீங்களே மெதுவாக அசை போட்டுக்கொள்ளுங்கள். ஏன் காற்று வீசாமல் இருப்பதில்லை? அதுதான் ஒழுங்கு, அதுதான் இறைவன். மனம் ஏன் ஒருபோதும் அடங்குவதில்லை? அதை அடக்குவான் தாண்டான் ஞானி. சக்தியை தேடி ஓடும் நதிகள், சத்தியத்தை தேடி ஓடும் நதிகள் ஏன் ஒரு இடத்திலும் நிற்பதில்லை? அவை அடைய வேண்டியவற்றை அடைந்தாக வேண்டும். அதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் அந்த இறை உணர்வை அடைந்தே ஆக வேண்டும் என்று அறிவிக்கின்றன வேத மந்திரங்கள். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.